இந்த வயசுல செய்யக்கூடவே கூடாத சில விஷயங்களை செஞ்சிடறீங்களே குழந்தைகளே, அங்கதானே தோத்து போறீங்க. இந்த வயசுல சில விஷயங்களுக்கு நோ சொல்லு. அடுத்த பியர் பிரஷருக்காக எந்த விஷயத்தையும் தூக்கி தோல்ல போட்டுக்காத. உடுக்கடிச்சு உடுக்கடிச்சு நம்மளை ஏத்தி விடுவாங்க. ஜீசஸ் கிரைஸ்டனுடைய ஆக பெரிய குவாலிட்டி என்ன தெரியுமா? Real hero of the entire 2000 இயர்ஸ்ல வந்த ஹீரோக்கள்ல மிக முக்கியமான ரியல் ஹீரோங்க Jesus Christ is a real hero. Bible படிச்சு பார்க்கறேன், என்ன குவாலிட்டி தெரியுமா? எனக்கு தெரியல, சிஸ்டர்ஸ் கிட்ட இருக்கா, டீச்சர்ஸ் கிட்ட இருக்கா, என் கிட்ட இருக்கா, உன் கிட்ட இருக்கான்னு தெரியல. அவர் பெரியவர், அவர்கிட்ட இருந்தது. He is the man of no mood. அவரை நீ நினைச்சா சிரிக்க வச்சிட முடியாது, நீ நினைச்சா அவரை அழ வைக்க முடியாது, நீ நினைச்சா அவரை ப்ரொவோக் பண்ணவே முடியாது. Is a man of no mood. உன்னை எவ்வளவு சீக்கிரமா ப்ரொவோக் பண்ண முடியுது? இப்படி ப்ரொவோக் ஆகுற நீ, ஒரு மெசேஜ்ல ப்ரொவோக் ஆகுற. ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க, ஓகே முடிஞ்சது கதை. உன்னை சொல்லிட்டானே அழகா இருக்கேன்னு, முதல்ல அது நீ அதை நம்புற பாரு. நம்மள என்ன சொல்றது, முதல்ல அதை நாம நம்ப கூடாதுப்பா. ஏன் நம்ப கூடாது தெரியுமா? இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க, எங்களுக்கு இருக்கிறதே கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச காலத்துல நாங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், இந்த வயசுல தான் இதை பண்ண முடியும், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் என் பழப்பெல்லாம் என்ன ஆகுறதுன்னு 4 பேர் யோசிக்கிறான். முன்னால் உட்காந்து அவர் சொல்றாங்க, சுவாமி விவேகானந்தர் சொல்ற, ஏ பெண்ணே நீ அழகா இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம். என்ன மேட்டருங்க அது? நான் சொன்னது வீட்டுல போய் யோசிச்சுப்பார். இப்ப சிஸ்டர் வந்து இங்க கீழே தான் இருந்தேன் நான், எனக்கு மரியாதை செலுத்தினாங்க. கேட்டீங்களா? செலுத்தினாங்க தெரியுமா? என்ன பண்ணாங்க? ஷால் பத்துனாங்க தானே? நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, எதுக்கு போத்துனாங்க சொல்ல? ரெஸ்பெக்ட். அப்ப புரியுதா? உடம்புல துணி போர்த்தி வைத்திருப்பது என்பது ரெஸ்பெக்ட். பேசிக் திங்குங்க. போற வழியில சொல்லி கொடுத்துட்டு போறாங்க, புரியணுமே. இல்ல இல்ல, இவங்க தெரியறது தான், இங்க தெரியறது தான், அது அடிமைத்தனம்பா. சுயமரியாதை இருக்கின்றவர்கள் போர்த்தி வைத்திருக்கிறார்கள், சுயமரியாதை இல்லாதவர்களுக்குத்தான் உடலை காட்டுவதுதான் சுதந்திரம் என்று சொல்லித் தரப்படுகிறது என்று நான் சொல்லவில்லை, தந்தை பெரியார் சொல்லுகிறார். இது உன் உடல். வைக்கம் ஏதோ போர் வந்துருச்சு, 200 வருஷம் பெரியாரை கொண்டாடுகிறோம். தோல் சிலை இயக்கம். இது என் மார்பு, நான் காட்ட மாட்டேன், நான் இதை காட்டுவதற்காக என்னுடைய உடல் படைக்கப்படவில்லை, நான் மறைத்துக் கொள்வதற்கு உன்னிடம் அனுமதி பெற தேவை கிடையாது என்று எழுந்த போராட்டத்திற்கான வெளிச்சம் தானே தோல் சீலை போராட்டம். இதைத்தான் இந்த சமூகம் ஒரு பெண்ணுக்கு சொல்லித்தர வேண்டும் என்கிறேன் நான். சுயமரியாதையோடு இருங்கன்னு சொல்றேன். சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்கிறீர்கள். சரி, இந்த அம்மா ஒரு விஷயம் சொல்லவா? உன் வயதில் எனக்கு பிள்ளை இருக்கிறான்.
ஒரு தாயாக நின்று நான் சொல்லுகிறேன், எனக்கு பெண் குழந்தைகள் இல்லை. அந்த ஏக்கம் நிறைய எனக்கு. என் வகுப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் நான் சந்திக்கக்கூடிய பிள்ளைகளையும் என் பிள்ளைகளாக நினைத்து நான் சொல்லுகிறேன். நான் பெற்ற பிள்ளையாக நினைத்து சொல்கிறேன். இந்த வயதிலே சில தவறுகளை செய்யாதே. நினைவுகள் வரும், நல்ல விஷயங்கள், மனதிற்கு இதமான விஷயங்கள் கவிதை போல் வரும். தப்பில்லை, மெடிக்கலா ஃபிட்டா இருக்கிறேன்னு அர்த்தம். இல்லைன்னா தான் டாக்டர் கிட்ட காட்டு, ஃபிட்டா இருக்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, முடிஞ்சா போய் லைப்ரரியில இருந்து எடுத்துப்பார். 1958 teen pregnancy in one medical center, social medical center. ஒரு சென்டர்ல ஒரு வருஷத்துக்கு பதிவான teen pregnancy 1958. Child marriage, love affairs. ரொம்ப முக்கியமா சொல்றேன், இந்த வயசுல லவ் பண்ணாத. வேற எந்த வயசுல பண்றதுன்னு கேக்குறியா? உங்ககிட்ட எப்படி சொல்றது, இப்படி சொல்றேன் புரிஞ்சுக்கிறியான்னு பாரு. ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். லைஃப் அடிமை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டு போயிடுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்களோ, விட்டுட்டு போயிடுவாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, இந்த வயசு அதுக்கானதா? ஒரு 6 வருஷம் பொறுத்துக்கோ பாப்பா, ஒரு சனியம் வரும், வந்தா போவாது, கூடவே இருக்க, சாவர வரைக்கும் இருக்கும். நம்ம சாவர வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கும். சாவர வரைக்கும் கூட இருக்கிறதுக்கு ஒண்ணு வரதானே போகுது. அதை ஏன் இப்பவே தேடி அலையிற? ஒரு 6 வருஷம் ஜாலியா இரு, படிய, நிறைய சம்பாதிய, சுயமரியாதையோ இருந்துட்டு போய. இல்ல ஏதாவது பார்த்து வச்சிருக்கேன்னு வச்சுக்க, அப்படி வச்சிரு. 6 வருஷத்துக்கு அப்புறமா டிகிரி வாங்கிட்டு, மாஸ்டர் டிகிரி வாங்கிட்டு, நல்லபடியா ஒரு வேலை வாங்கிட்டு, இதுதான் அப்படின்னா போய் கட்டிக்கோ, ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. But don't take any decision in this age and don't quit. Don't quit. உன்னுடைய லைஃபை குயிட் பண்ணிடாத. வர்த்தே கிடையாது, உண்மையா சொல்ல, வர்த்தே கிடையாது. அதுக்கப்புறமா ஃபேமிலி அப்படிங்கிறது தான் ஒர்த்து. நான் சொல்லவா டீச்சர்ஸ் எப்ப நம்ம ஜெயிக்கிறோன்னு? நம்ம கிட்ட பாடம் படிக்கிற பிள்ளை ஃபெயில் ஆகாம இருக்கும்போது நம்ம ஆஸ் அ டீச்சரா ஜெயிச்சிடும். ஆனா ஒரிஜினல் டீச்சரா எப்போ தெரியுமா ஜெயிக்கிறோம்? நம்ம கிட்ட படிச்ச பிள்ளை வாழ்க்கையில ஃபெயில் ஆகாம இருக்குதா, அப்போ நாம ஜெயிக்கிறோம். அப்போதான் நாம ஜெயிக்கிறோம். ஒரு குழந்தை கூட வாழ்க்கையில ஃபெயில் ஆகக்கூடாது. கத்தி மாதிரி தீட்டி அனுப்புங்க. எங்க அம்மா எனக்கு சொன்ன வர்சஸ் என்ன தெரியுமா? நான் அதை இன்னைக்கு கடத்திட்டு போற குரான்ல இருந்து எங்க அம்மா எனக்கு சொன்னாங்க. 77 வயசு, இதோ இன்னைக்கு 78 எங்க அம்மாக்கு.
என்னுடைய தாயார் சொன்னாங்க, 45 வயசு கடந்திருக்கு எனக்கு, செருப்பு மாட்டிட்டே இருக்கிறேன். சுல்தானா ஒரு நிமிஷம், குரான்ல ஒரு வார்த்தை இருக்கு, சொல்லுங்க. எப்பவுமே வெளியில போகும்போது தான் சொல்லிட்டு அனுப்புவோம். எங்க அம்மா இன்டென்ஸா இருப்போம்ல, வெளியில கிளம்பும்போது பெரிய ஒரு கண்ணாடியை நிறுத்தி வச்சிருக்கோம் எங்க அம்மா. நான் செருப்பு போடுற இடத்துல கண்ணாடி நிறுத்தி வச்சிருக்கேன். ஒழுங்கா போ, கரெக்டா போறியான்னு பார்த்துட்டு போ. ரொம்ப சாதாரணமானது இல்லைங்க. என்னுடைய அம்மா மட்டும் அப்படி நான் நினைக்கிறேன், உங்க எல்லாருடைய அம்மாவும் அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு உங்களுக்காக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு தான் விளங்கல, ஏதோ ஒண்ணு செய்யும். சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்ட்ரி இருக்குல்ல குழந்தைகளை, என்ட்ரி அது எந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம், எந்த நிறுவனத்துல இருக்கலாம், எனி திங், என்ட்ரி எப்படி வேணாலும் இருக்கலாம் குழந்தைகளை. எக்ஸிட் இருக்குல்ல, அது ரொம்ப மரியாதையுடன் இருக்கணும். இது குரான் வாசகம். இந்த காலேஜ்க்கு நீ எப்படி என்ட்ரி ஆனேன்னு எனக்கு தெரியாது. ஜுவாலஜி தான் கேட்ப, பாட்னி கொடுப்பாங்க. மேத்ஸ் படிச்சு என்ன பண்ண போறேன்னு பிசிக்ஸ் கொடுப்பாங்க. என்ட்ரி எப்படி நடந்ததுன்னு தெரியல. ஆனா ஒண்ணு சொல்றேன், கையில வந்துருச்சு இல்ல, இந்த சப்ஜெக்ட் கையில வந்துருச்சு இல்ல, எக்ஸிட்ட இயற்கையினுடைய மிக உன்னதமான ஒரு விஷயத்துல சைன் பண்ணிட்டு வரலாறு படைச்சிட்டு வெளியில போ. Exit must be very high. Entry இல்ல முக்கியம். இன்னைக்கு இல்ல, நீ 60 வயசு 65 வயசு பெண்ணா உன் பேத்திய கூட்டிட்டு வந்து கிராஸ் பண்ணும்போது இது என் காலேஜ், நீ தான் சொல்ல முடியும் இது என் காலேஜ். நாங்க வேலை செய்யற ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் இது என் காலேஜ் சொல்ல முடியும். இங்க தான் நான் வேலை செஞ்சேன், இங்க நான் வேலை செஞ்ச காலேஜ் தான் சொல்ல முடியும். It is your college my dear children, be proud about it. 3 வருஷம் தான் துரத்தி விட்டுருவாங்க, என்ட்ரி கூட கிடைக்காது. அதுக்கப்புறமா போகும் பொழுது ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை, ஒரு வெற்றியை அப்படி அள்ளிட்டு போகணும். ஷார்ப்பா இரு. படிச்சதுன்னா அதான் அர்த்தம், ஷார்ப்பா இரு. இந்த டீச்சர்ஸ் டே அன்னைக்கு இந்த ஒரு 500 பேர் இங்க வேலை செய்றாங்க, 500 பேர் பண்றாங்க, 400. இவங்க எல்லார் சார்பிலையும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் நான். இவங்க எல்லாம் இதை தான் சொல்ல விரும்புறாங்க. இந்த வயசு.